السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆன் கூறும் உபதேசங்கள் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை இதுவரை நாம் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறியிருக்கக்கூடிய உதாரணங்களை பற்றியும் இப்போது ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா உதாரணங்களை குர்ஆனில் ஏன் கொண்டு வந்திருக்கின்றான் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால், படைத்த ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உதாரணங்களும் எந்த ஒன்றையும் அல்லாஹு தாலா விட்டு வைக்காமல் எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றையும் உதாரணமாகவே அல்லாஹு தாலா பேசியிருக்கின்றான். பொதுவாக மனிதர்கள் ஒரு விஷயத்தை பேசுவார்கள். அவர்கள் பேசக்கூடிய விஷயம் புரிவதற்காக ஒரு உதாரணத்தை எடுத்து காட்டுவார்கள். இப்போ உதாரணமாக எடுத்து காட்டக்கூடிய அந்த உதாரணம் பேசக்கூடிய விஷயத்தை விட குறைந்ததாக இருக்கும். இது யதார்த்தம். ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுவார்கள். அந்த முக்கியமான விஷயம் புரிவதற்காக ஒரு லோக்கலான ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுவார்கள். ஏனென்றால் அந்த முக்கியமான விஷயம் புரிவதற்காக. இது மனிதர்களுடைய யதார்த்தம். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கூறியிருக்கக்கூடிய உதாரணங்கள் எப்படிப்பட்டதென்றால், ஒரு முக்கியமான விஷயத்தை அல்லாஹ் பேசுவான், அதற்காக ஒரு உதாரணத்தை எடுத்து உங்களுக்கு காண்பிப்பான். ஆனால் அந்த ஒவ்வொரு உதாரணங்களும் 100 கோடி விஷயங்களை உங்களிடத்தில் பேசும். அப்படி என்றால் உதாரணமே 100 கோடி விஷயங்களை உங்களிடத்தில் சொல்லும் என்றால், எந்த செய்திக்காக உதாரணம் காட்டப்படுகிறதோ அந்த செய்தியை நீங்கள் ஆராய்வீர்களேயானால் 1000 கோடி செய்திகளை அது உங்களிடத்தில் பேசும். இதை நீங்கள் உன்னிப்பாக முதலில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று உதாரணம் என்பது மனிதனுக்கு மாத்திரமே உரியது. விலங்குகள் நீங்கள் வளர்க்கக்கூடிய நேரத்தில் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது விலங்குக்கு. அதற்கு தேவையானதை உங்களிடத்தில் கேட்கும், நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இப்போது அதுக்கு பசிக்கிறது, இப்போது அதுக்கு கஷ்டமா இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு விலங்கு உங்களிடத்தில் தனக்கு எப்படி வயிற்று வலிக்கிறது என்பதை முட்டி காட்டி உங்களுக்கு புரிய வச்சு அப்படி செய்யுமானாக்கா விலங்குகளுக்கு உதாரணம் காட்ட தெரியாது. இதை மனிதர்கள் மாத்திரமே செய்கிறார்கள். எப்படி மனிதன் தனது மனதில் இருப்பதை பேச்சின் மூலமாக செயலின் மூலமாக கொண்டு வருகின்றானோ, எக்ஸ்பிளனேஷன் என்பதனுடைய இன்னொரு அர்த்தம் தான் உதாரணம் காட்டி மனிதன் புரிய வைக்கின்றான் இன்னொரு மனிதனுக்கு. எனவே மனிதனுக்கு எப்படி தேவையோ அதே அடிப்படையில் அல்லாஹும் உதாரணத்தை காட்டி புரிய வைக்கின்றான். உதாரணத்தை ஏன் காட்டுகின்றேன் என்பதை அல்லாஹ் தஆலா பல இடத்தில் பேசுகின்றான். நான் ஏன் உதாரணம் காமிக்கிறேன், உதாரணத்தை நான் எதற்காக கொண்டு வந்திருக்கிறேன் என்பதையே அல்லாஹ் தஆலா அதை தெளிவுபடுத்துறான். முதல்ல வலகது சர்ரஃப்னா ஃபீ ஹாதல் குர்ஆன் லியذக்கரு, இந்த குர்ஆனில் பலதரப்பட்ட உதாரணங்களை நாம் திரும்ப திரும்ப கொண்டு வந்திருக்கின்றோம். சர்ரஃப்னா என்ற இந்த வார்த்தைக்கு பொருள், சரஃப்னா என்றால் ஒரு முறை புரிய வைத்தோம் என்பது பொருள், சர்ரஃப்னா என்றால் திரும்ப திரும்ப புரிய வைக்கின்றோம் என்று பொருள். குர்ஆனில் எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா ஒரு முறை சொல்வது கிடையாது, மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அல்லாஹ்வே அதை சொல்லி காட்டுகின்றான். ஏனென்றால் இந்த முறை இல்லை என்றால் அடுத்த முறை அது உங்களுக்கு பலனளித்து விடலாம், இரண்டாவது முறை இல்லை என்றால் மூன்றாவது முறை உங்களுக்கு அது பலனளித்து விடலாம், மூன்றாவது முறை இல்லை என்றால் நான்காவது முறை உங்களுக்கு அது பலனளித்து விடலாம் என்று ஒரே செய்தியை கூட திரும்ப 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 அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டிருக்கின்றான். ஒமா யஸீதுஹும் இல்லா நுஃபூரா. ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா? துர்திஷ்டவசமாக எவ்வளவு உதாரணங்களை அல்லாஹ் காட்டுகின்றான், ஆனால் இந்த உதாரணங்கள் உங்களுக்கு வெறுப்பை தவிர வேறு எதுவும் அதிகப்படுத்தவில்லை அப்படின்னு அல்லாஹ் பேசுறான். உதாரணங்களை நாம் திரும்ப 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 காட்டியிருக்கின்றோம், ஆனால் வெறுப்பை தவிர உங்களுக்கு உதாரணங்கள் அதிகப்படுத்தவில்லை. அல்லாஹ் தாலாவினுடைய உதாரணத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஏவலை பேசுவான், விளக்கலையும் பேசுவான். விளக்கலை பேசிக்கொண்டே வரக்கூடிய குர்ஆன் எச்சரிக்கை செய்தியை பற்றி பேசுவான், பின்பு உதாரணங்களை கொண்டு வருவான், பின்பு சட்டங்களை அல்லாஹ் தாலா கொண்டு வருவான், படிப்பினைகளை கொண்டு வந்து பேசுவான், அதை பல கோணங்களில் கொண்டு வந்து பேசுவான், இறை கட்டளைகளை அல்லாஹ் தாலா கொண்டு வந்து பேசுவான். இந்த சர்ரஃப்னா என்ற இந்த வார்த்தை தஸ்ரீஃப் என்ற மஸ்தரில் இருந்து பிறந்திருக்கிறது. ஒரே செய்தியை திரும்ப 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 சொல்லி காட்டிக் கொண்டே இருக்கின்றோம், ஆனால் இது உங்களுக்கு வெறுப்பை தவிர அதிகத்தை எதுவும் செய்யவில்லை என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பேசி காட்டுகின்றான். அறிவுரையை குர்ஆன் கூறும், தத்துவத்தை குர்ஆன் கூறும், உதாரணங்களை கொண்டு வந்து குர்ஆன் கூறும், அப்படியே கடந்த கால வரலாறுகளை கொண்டு வந்து குர்ஆன் கூறும், எச்சரிக்கைகளை பற்றி பேசும், மறுமையை பற்றி பேசும், நன்மாராயத்தை சுப செய்திகளை பற்றி பேசும், அதே போன்று விதியை பற்றி பேசும், ஏவல் விலக்கலை பற்றி பேசும். இப்படி ஒன்றுக்கு பின் ஒன்றாக மாறி மாறி குர்ஆன் தன்னுடைய பாணியில் தன்னகத்தே பேசும். எந்த ஒரு வசனமும் புரியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதுவுமே இல்லை. ஒரே ஒரு வசனத்தை நீங்கள் படித்தாலும் அது உங்களுக்கு புரிந்துவிடும். புரியவில்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தேட வேண்டியதுதான் இல்மை.
இந்த இடத்தில் புரியவில்லையானால் இதே செய்தி இன்னொரு இடத்தில் புரியும். அந்த செய்தி அங்கு புரியவில்லையானால் அதே செய்தி இன்னொரு இடத்தில் புரியும். அந்த செய்தி மீண்டும் முதல் வசனத்தில் இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். இப்படித்தான் அல்லாஹு தாலா ஒரே செய்தியை ஒவ்வொரு இடத்திலும் கொண்டு வந்து கொண்டு வந்து மிக தெளிவாக நமக்கு புரிய வைத்திருக்கின்றான். நற்செய்திகள் ஒரு மனிதருக்கு புரியவில்லையானால் எச்சரிக்கைகள் புரிந்துவிடும். எச்சரிக்கைகளினால் ஒரு மனிதனுடைய உள்ளம் பண்படவில்லையானால் சட்டதிட்டங்களால் பண்பட்டுவிடும். சட்டதிட்டங்களை கொண்டு ஒரு மனம் முரண்டு பிடிக்கிறது என்றால் குர்ஆன் கூறக்கூடிய அறிவுரைகள் அவருடைய மனதை சாந்தப்படுத்திவிடும். அறிவுரைகள் ஒருவருக்கு புரியவில்லையானால் குர்ஆன் கூறக்கூடிய தத்துவங்கள் அவருக்கு பிடித்துவிடும். தத்துவங்கள் அவருக்கு பிடிக்காமல் போகுமே ஆனால் உதாரணங்கள் அவரில் லயித்து போயிடும். இப்படி எந்த ரூபத்திலாவது நீங்கள் மறுமையை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு ரூபம், எந்த ரூபத்திலாவது நீங்கள் மறுமையை புரிந்து அதற்கான தயாரிப்பில் நீங்கள் ஈடுபட வேண்டும். மௌத்துக்கு முன்னால் நீங்கள் தக்வா உள்ள அடியாராக மாறிவிட வேண்டும் என்று அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப ஒரே உதாரணங்களை வெவ்வேறு விதமாக அல்லாஹு தாலா பேசுகின்றேன் என்று அவனே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்தை பாருங்கள். வலகது சர்ரஃப்னா லின்னாசி ஃபீ ஹாதல் குர்ஆனி மின் குல்லி மசல். அனைத்து உதாரணங்களையும் இதே குர்ஆனில் மனிதனுக்கு நாம் திரும்ப திரும்ப கொண்டு வருகின்றோம். ஆனால் ஃபஅபா அக்ஸருன் நாசி இல்லா குஃபூரா, மனிதன் நிராகரிப்பை தவிர வேறு எதையுமே அதிகப்படுத்திக் கொள்வதில்லை. நிராகரிப்பை அதிகப்படுத்திக் கொள்கின்றான், இதை தவிர வேறு எதையுமே அதிகப்படுத்திக் கொள்வதில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா பேசுறான், மிக உன்னிப்பான வசனம். வலகது சர்ரஃப்னா ஃபீ ஹாதல் குர்ஆனி லின்னாசி மின் குல்லி மஸல். ஒவ்வொரு உதாரணத்தையும் மனிதனுக்கு திரும்ப திரும்ப இந்த குர்ஆனில் நாம் கொண்டு வருகின்றோம். ஆனால் வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்பவனாக இருக்கின்றான். விதண்டாவாதம், வாதம் செய்பவனாகவே இருக்கின்றான். ஒவ்வொரு விஷயத்திலும் எதற்கு எடுத்துக்கொண்டாலும் தர்க்கம், எதை பற்றி பேசினாலும் அதில் வாதம், வாதம் செய்து கொண்டு வாதத்தில் திறமை என்றும் அவன் பேசிக் கொள்கின்றான். ஆனால் வாதம் செய்வது யாருடைய பழக்கம்? இப்லீசுடைய பழக்கம். எப்போது முதல் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா படைத்தானோ, முதன் முதலாக வாதம் செய்து வாதம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை நிரூபித்ததே இப்லீஸ் தான். வாதம் என்ற ஒரு கலை இருக்கிறது, விதண்டாவாதம். அதுவும் யார்கிட்ட செய்யறான்? இப்லீஸ் அல்லாஹ்விடத்தில் செய்கின்றான். இந்த விஷயத்தை தர்க்கம் என்ற கலையை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியதே இப்லீஸ் என்பவன் தான். அதனால தான் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்ட இருந்த மன்னரை பற்றி அல்லாஹ் பேசும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தர்க்க ரீதியான பதில் கூறினார்கள் சொல்லி சொல்லல. நபியே, இப்ராஹிம் இடத்தில் தர்க்கம் செய்தவனை பற்றி நீங்கள் காணவில்லையா நல்லா கேட்கிறான். இப்ராஹிம் இடத்தில் தர்க்கம் செய்தவனை நீங்கள் காணவில்லையா? தர்க்கம் செய்வது என்பதே அடுத்தவர்களுடைய விஷயம், அது முஸ்லிம்களுடைய விஷயம் அல்ல.
முஃமின்களுடைய பண்பல்ல தர்க்கம் செய்வது, வாதம் செய்வது, விவாதம் செய்வது. நல்ல முறையில் அழைப்பது, இந்த இஸ்லாத்தை புரிய வைப்பதற்காக நல்ல முறையில் அழைப்பது என்பது அது வேறு. ஆனால் தர்க்கம் செய்வது, வாதம் செய்வது, விதண்டாவாதம் செய்வது என்பதெல்லாம் அது இப்லீசுடைய பழக்கம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்குள் செல்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அது தஹஜ்ஜுடைய நேரம், ஃபஜ்ர் நேரத்திற்கு கொஞ்சம் முன்பு. நபி அவர்கள் சென்று எழுப்புகிறார்கள். ரெண்டு பேரும் எந்திரிச்சாங்க. இருவர்களிடமும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தஹஜ்ஜுத் தொழலியா அப்படின்னு கேட்டாங்க. இரவு தொழுகை நீங்க ரெண்டு பேரும் தொழலையா அப்படின்னு கேட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மௌனமா இருந்துட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொன்னாங்க, நாங்கள் தொழ வேண்டும் என்று எங்களுடைய விதியில் இல்லை போலும், அல்லாஹ் எங்களை உறங்க வைத்து விட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நபி அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்து பதில் பேசாம திரும்பி போறாங்க. தன்னுடைய தொடையை தட்டி சொன்னார்கள். திரும்பி போறாங்க, தன்னுடைய தொடையை தட்டி சொல்றாங்க, மனிதன் அதிகமாக விதண்டாவாதம் செய்பவனாகவே இருக்கின்றான் என்ற இந்த வார்த்தையை கோபமாக சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற இந்த ஹதீஸை புகாரி, முஸ்லிம், முஸ்னத் அஹ்மதிலே நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்தில் பேசுகின்றான், வலகத் லரப்னா லின்னாசி ஃபீ ஹாதல் குர்ஆன். இந்த குர்ஆனிலே மக்களுக்கு தேவையான எல்லா விதமான விஷயத்தையும் உவமையாக உதாரணமாக நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் நபியே, வல இன் ஜித்தஹும் பி ஆயத்தின், எத்தனை ஆதாரங்களை சான்றுகளை இவர்களிடத்தில் நீங்கள் கொண்டு வந்தாலும், லயகூலுன்னல்லதீன கஃபரு இன் அன்தும் இல்லா முப்திலூன், இந்த நிராகரிப்பாளர்கள் உங்களை பொய்யர்கள் என்றுதான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உதாரணம் கொண்டு வந்தால், ஆதாரங்களை கொண்டு வந்தால் உங்களை பொய்யர்கள் என்று இவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் இன்னொரு இடத்துல பேசுறான், வலகது லரப்னா லின்னாசி ஃபீ ஹாதல் குர்ஆனி மின் குல்லி மஸல் லஅல்லஹும் யததக்கரூன். இந்த மனித சமூகத்திற்காக இவர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக, இவர்கள் நல்லுரை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக, நல்லுபதேசம் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு உதாரணத்தையும் நாம் இந்த குர்ஆனில் கொண்டு வந்து கொண்டேதான் இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல பேசுறான், ரொம்ப முக்கியமான இடம். உதாரணங்கள் கூட ஒரு மனிதனுக்கு புரியவில்லையானால், ஒரு விஷயத்தை பேசுவதற்காகத்தான் உதாரணமே, ஆனா உதாரணமே ஒருத்தருக்கு புரியல அப்படி என்றால் அல்லாஹ் தஆலா பேசுறான், வதில்கல் அம்சாலு நவ்ரிபுஹா லின்னாசி வமா யஅகிலுஹா இல்லல் ஆலிமுன். குர்ஆனில் கூறக்கூடிய உதாரணத்தை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்கள். அறிவாளிகளால் மட்டுமே உதாரணத்தை புரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு அல்லாஹ் கூறக்கூடிய உதாரணமே புரியவில்லையானால் நீங்கள் மார்க்கத்தை விட்டு வெகு தூரத்தில் இருப்பீர்கள் அப்படின்றதை அல்லாஹ் தஆலா மிக அழகாக இந்த இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். இப்போ கொஞ்சம் உன்னிப்பாக கவனியுங்கள். அல்லாஹ் தஆலா உதாரணத்தை எதை கொண்டெல்லாம் காட்டுறான்? கொசுவை கொண்டு உதாரணம் பேசுகின்றான், ஈயை கொண்டு அல்லாஹ் உதாரணம் பேசுகின்றான், சிலந்தியை கொண்டு அல்லாஹ் உதாரணம் பேசுகின்றான், தேனியை கொண்டு, எறும்பை கொண்டு, கழுதையை கொண்டு, ஒட்டகங்களை கொண்டு முஃமின்களுக்கும் உதாரணம் பேசுறான், காஃபிர்களுக்கும் உதாரணம் பேசுகின்றான், முனாஃபிக்குகளுக்கும் உதாரணம் பேசுகின்றான், ரசூல்மார்களுக்கும் உதாரணம் பேசுகின்றான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் உதாரணம் பேசியிருக்கின்றான், அல்லாஹுக்கும் அவன் உதாரணம் பேசியிருக்கின்றான். எதற்கும் உதாரணம் இல்லாமல் இல்லை, எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் தஆலா உதாரணம் பேசியிருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் எல்லா உதாரணங்களையும் நாம் பார்க்கலாம், ஒவ்வொன்றாக நாம் பார்க்கலாம். ஏன் உதாரணத்தை இந்த விஷயத்தை கொண்டு பேசுகின்றான் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். இதில் முதலாவதாக அல்லாஹ் பேசியிருக்கக்கூடிய விஷயத்தை உன்னிப்பாக கவனியுங்கள். குர்ஆனை நீங்கள் திறந்ததுமே சூரத்துல் ஃபாத்திஹாவை முன்னுரையாக ஓதிவிட்டு சூரத்துல் பகராவை நீங்கள் ஓதினால் முஃமின்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். நேரடியாக நான்கே நான்கு வசனங்கள் நேரடியாக புரிய வைக்கின்றான். இவர்கள் விழிப்போடு இருப்பவர்கள், முஃமின்கள் விழிப்போடு இருப்பவர்கள். இவங்களை பத்தி பெருசா இப்ப புரிய வைக்கணும்ன்ற விஷயம் இல்லை, எல்லாருக்குமே இது புரியும். இரண்டாவது அல்லாஹ் தஆலா இறை மறுப்பாளர்களை பற்றி பேசுகின்றான். இவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பவர்கள். யார் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் பேசுகின்றான். ரெண்டே ரெண்டு வசனத்துல பேசுறான். இதை பற்றியும் பெருசா உங்களுக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அடுத்தது அல்லாஹ் தஆலா பேசுறான், ஒரு ருக்கு முழுக்க பேசுறான். இவர்கள் உறங்கிக் கொண்டு இருப்பவர்களை போன்று இருப்பவர்கள், ஆனால் விழித்துக் கொண்டு இருக்கிறார்கள், உறங்கல, உறங்கவில்லை. சொல்லுவாங்கல்ல, தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு. இப்ப இவர்கள் யார்? மூன்றாம் அவர்கள் உறங்கிக் கொண்டு இருப்பவர்களை போன்று இருக்கிறார்கள், ஆனால் விழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் யார்? முனாஃபிக்குன்னு அல்லாஹ் தஆலா பேசுறான். இப்ப இவர்களை மனிதர்கள் முதல் முதலில் இவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். முனாஃபிக்குகளுடைய பண்பை பற்றி அல்லாஹ் பேசிட்டான். முனாஃபிக்குகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் ஈமானில் எப்படி இருக்கிறார்கள், எப்படி இருப்பவர்கள் என்பதை பற்றி நேரடியா பேசிட்டான். ஒமினன் நாசி மன் யகூலு ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிரி வமா ஹும் பிமுஃமினீன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. அல்லாஹ் பறைசாற்றான், அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பட்டியலை பேசிட்டு இப்போ அவர்களை மீண்டும் உதாரணத்தோடு புரிய வைக்கிறான். ஒரு உதாரணம் இல்ல, ரெண்டு உதாரணம். நயவஞ்சகர்களிலேயே ரெண்டு பிரிக்கிறான் அல்லாஹ் தஆலா. முனாஃபிக்குகளிலேயே ரெண்டு வெரைட்டி இருக்கிறாங்க. ஆனா நல்லா கவனிங்க, இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய முதல் உதாரணமா கொண்டுட்டு வரான். குர்ஆனை துவங்கி அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய முதல் உதாரணமே முனாஃபிக்குகளை பற்றித்தான்.
இப்ப இதில் முஃமின்களுக்கு ஆகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ்வை வணங்கக்கூடிய முஃமின்களுக்கு மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. முதல் உதாரணமே முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். எக்காரணத்தை கொண்டும் அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்தில் நம்மை ஆக்காமல் இருக்கட்டும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அல்லாஹ் தஆலா பேசுறான். இப்ப இவர்களுடைய உதாரணத்தை பாருங்கள். முனாஃபிக்குகளை அல்லாஹ் தஆலா இரண்டா பிரிக்கிறான். முதல் சாரார் யார்? மசலுஹும், இவர்களுடைய உதாரணம் ஒருவருடைய உதாரணத்தை போன்று. மசலுஹும் கமசலில்லதி ஸ்தௌகத நாரா, ஒரு மனிதன் காட்டிலே நெருப்பை மூட்டினான். அடர்ந்த காடு, இருள் நிறைந்த காடு, பயங்கரமான இருளா இருக்கு. இந்த வசனத்தை எத்தனை முறை நாம் கடந்திருப்போம். சூரத்துல் பக்கராவை ஓதும் போதெல்லாம் இது ஆரம்ப நிலை என்பதனால் குர்ஆன் ஓத துவங்கும் போது பெரும்பான்மையாக எல்லோருமே ஓதி கடந்திருக்கக்கூடிய வசனம். ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன பேசுகின்றான் என்பதை எத்தனை நபர்கள் படிப்பினையாக எடுத்தோம், ஓதியிருப்போம் எல்லோருமே. ஆனா அல்லாஹ் என்ன பேசுறான், எப்படி நமக்கு புரிய வைக்கின்றான், எப்பேற்பட்ட உதாரணத்தை இதில் கொடுக்கின்றான் என்பதை எத்தனை நபர்கள் அதனை உள்வாங்கி இருப்போம். மசலுஹும் கமசலில் லதி ஸ்தௌகத நாரா ஃபலம்மா அலாஅத் மா ஹௌலஹு ஸஹபல்லாஹு பினூரிஹிம் வதரக்கஹும் ஃபீ ஸுலுமாத்தில் லா யுப்சிரூன். ஒரு மனிதர் அடர்ந்த காட்டுக்குள் தனக்கு ஒளி தேவை என்பதினால் ஒரு நெருப்பை மூட்டுகின்றார். அல்லாஹ்வுடைய உதாரணத்தை பாருங்கள். அந்த நெருப்பு நல்ல தீக்குண்டம், நல்ல நெருப்பு. அந்த நெருப்பு மூட்டப்பட்ட நேரத்தில் சுற்றிலும் ஒளி தருகிறது அந்த நெருப்பு. எல்லா பக்கமும், வலப்பக்கம், இடப்பக்கம், கிழக்கு, மேற்கு, எல்லா திசையிலும் நன்கு ஒளி தரக்கூடிய நேரத்தில் திடீரென்று அந்த ஒளி அணைந்து விடுகின்றது. அந்த ஒளி அணைஞ்சு போச்சு. இப்ப அந்த ஒளி அணைந்தவுடன் மீண்டும் இருளுக்குள் மாட்டிக்கொண்டவர்கள் எதையுமே பார்க்காதவர்களை போன்று, எதுவுமே அவர்களுடைய பார்வைக்கு புரிவதில்லை, தெரியாததை போன்று அவர்கள் இருளிலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா பேசக்கூடிய இந்த விஷயத்தை பேசிட்டு, சும்மும் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன், இவர்கள் செவிடர்கள், இவர்கள் ஊமையர்கள், இவர்கள் குருடர்கள், எதையுமே அறியாதவர்களை போன்று இவர்கள் இருக்கிறார்கள். இதிலிருந்து இவர்கள் மீளவே மாட்டார்கள். செவிடர்கள் செவிடர்களாகவே இருப்பார்கள், ஊமையர்கள் ஊமையர்களாகவே இருப்பார்கள், குருடர்கள் குருடர்களாகவே இருப்பார்கள். இதிலிருந்து இவர்கள் திரும்புவார்களா அப்படின்னா லா யர்ஜிஊன், இவர்கள் மீண்டு வரவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய இந்த விஷயம் மிக ஆழமான செய்தி அல்லாஹ் தஆலா நமக்கு புரிய வைக்கின்றான். முதலில் நாம் இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் தஆலா இந்த உதாரணத்தை ஒருமையில் ஆரம்பித்து பன்மையில் முடிக்கின்றான். மசலுஹும் கமசலில் லதி ஸ்தௌகத நாரா, நெருப்பு மூட்டக்கூடிய ஒருவனை போன்று என்று ஆரம்பிக்கின்றான். ஆனால் இவர்களை நாம் இருளில் விட்டுவிட்டோம் என்று சொல்லும் போது பன்மையில பேசுறான். நெருப்பு மூட்டியது ஒருவன், ஆனால் இருளை சம்பாதித்தது பல நபர்கள்.
இந்த இலக்கணம் அரபியில் புரிந்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் இது புரியும். இலக்கணத்தையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் முடியுமான அளவிற்கு படியுங்கள். அரபு இலக்கணத்தில் ஒருமையில் அல்லாஹ் தஆலா துவங்கி பன்மையில் முடிக்கின்றான். இதனுடைய சாராம்சம் என்ன? ஏன் அல்லாஹ் அப்படி பேசுறான்? இது பெரும்பான்மையான மக்களுக்கு புரியாது. ஒருமையில் துவங்கினால் ஒருமையில தான் முடிக்கணும். பன்மையில் துவங்கி இருந்தால் பன்மையில் முடிக்கலாம். ஒருமையில் துவங்கி பன்மையில் முடிப்பதனுடைய அடிப்படையான விஷயம், சமூக விஷயத்தில் ஒருவன் ஒரு தீமையை செய்தாலும் ஒருவன் ஒரு நன்மையை செய்தாலும் அது அந்த சமூகத்தையே பாதிக்கும். ஒருவன் சமூக விஷயத்தில் ஒரு நன்மையை செய்தால் அந்த நன்மையை அந்த சமூகமே அடைந்து கொள்ளும். ஒருவன் சமூக விஷயத்தில் ஒரு தீமையை செய்தால் அந்த சமூகத்தையே அது பாதித்துவிடும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா முதலில் நமக்கு புரிய வைக்கின்றான். ஒருவன் தீயை மூட்டுகின்றான், ஆனால் அது அணைக்கப்படக்கூடிய நேரத்தில் எல்லோருமே இருளில் ஆழ்த்தப்படுகிறார்கள். ஒருமையில் துவங்கக்கூடிய உதாரணம் பன்மையில் முடிகின்றது. இது போக இன்னும் மிக தெளிவாக இந்த விஷயம் எப்படி புரிய வைக்கின்றது என்றால், முதலில் அந்த காரிருள், அடர்த்தியான அந்த காடு என்பது ஐயாமுல் ஜாஹிலியாவினுடைய காலம், மடமை காலம். அதாவது ஒன்றுமே இல்லாத, ஒன்றுமே புரியாத அவர்கள் மடமையில் இருந்த அந்த நேரம், முனாஃபிக்குகள். இந்த நேரத்தில் இஸ்லாம் என்ற ஒளியை, ஜோதியை ஏற்றுகிறார் ஒருவர். இஸ்லாம் என்ற அந்த நூறானியத்தை, தீப்பந்தத்தை ஒருவர் பிடிக்கிறார். இப்படி ஏற்றியதுமே இந்த ஜோதி எங்கெல்லாம் படர்கிறதோ படரக்கூடிய எல்லா இடங்களிலும் ஐயாமுல் மடமையில் இருந்தவர்கள், ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருந்த இந்த முனாஃபிக்குகள் நல்லதை பார்க்கிறார்கள், நல்ல விஷயத்தை காண்கிறார்கள். குர்ஆனை பார்க்கிறார்கள், ஹதீஸை பார்க்கிறார்கள், தக்வாவை பார்க்கிறார்கள், ஈமானை பார்க்கிறார்கள். எல்லாவற்றையும் பார்த்ததற்கு பின்பும் இவர்களுடைய உள்ளங்களில் இருந்த நயவஞ்சகம், இவர்களுடைய உள்ளங்களில் இருந்த குஃப்ரு, இவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய மடமை, மீண்டும் இவர்களாகவே இந்த தீயை அணைத்து விடுகிறார்கள். அணைத்து மீண்டும் இருளின் பக்கமே சென்று விடுகிறார்கள். இப்போது இவர்கள் சென்றுவிட்ட இருள் எப்படிப்பட்ட இருள் என்றால், ஒருவனுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நாம் காண்பித்ததற்கு பின்பும் இவனுடைய கண்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறது, ஆனால் நல்லதை தவிர. இவனுடைய காதுகள் எல்லாவற்றையும் கேட்கிறது, ஆனால் நல்லதை தவிர. இவனுடைய வாய் எல்லாவற்றையும் பேசுகின்றது, ஆனால் நன்மையை தவிர. நல்லதை தவிர எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புலன்கள் மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருக்கிறது. மிகப்பெரிய தடுமாற்றம். இமாம் ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிறார்கள். இந்த முனாஃபிக்குகள் மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள். உண்மையில் இஸ்லாத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடுமாற்றத்தை தவிர வேறு எதுவுமே ஒரு மனிதனுக்கு தடுமாற்றமாக இருக்க முடியாது. இதை முஃமின்கள் கொஞ்சம் ஆழமாக உள்வாங்க வேண்டும். இப்ப நிறைய பேர் பேசுறாங்கல்ல, எப்படி பேசுறாங்க? வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறேன், கொஞ்சம் ஃபண்டு பத்தலை, ரொம்ப கொஞ்சம் பேலன்ஸ் இன்பேலன்ஸ்ல இருக்கிறேன், துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
காசு பத்தல, கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்கிற, துவா செய்யுங்க. ஒரு வண்டி வாங்கலாம்னு சொல்லி இருக்கிறேன், கொஞ்சம் காசு சேர்த்து இருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது, துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ் இந்த வாகனம் வாங்குவதற்காக. உலகத்தினுடைய தடுமாற்றங்கள் மனிதர்கள் பட்டியல் போட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனால் முஃமின் யோசிக்கல, நமக்கு எங்கு குர்ஆன் விளங்க மாட்டேங்குதோ, நமக்கு எங்கு ஒரு முஃமின் நன்மையான விஷயத்தை செய்வதற்கு முயற்சி செய்தும் செய்ய முடியாமல் போகின்றதோ, எந்த அமலை அல்லாஹ் தாலா அமல் என்று சொல்லியும் இதுதான் சரி என்று சொல்லியும் இது செய்ய முடியாமல் சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு நமக்கு நாமே நிர்பந்தம் நிர்பந்தம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்றோமோ, இதுதான் மிகப்பெரிய தடுமாற்றம். நல்லா கவனிக்கணும். உலகத்தில் நீங்கள் பேசக்கூடிய தடுமாற்றங்கள் எல்லாம் தடுமாற்றம் இல்லை. இஸ்லாத்தில் எங்கு உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறதோ அதுதான் மிகப்பெரிய தடுமாற்றம். ஒருவரை தாடி வைக்க சொன்னால் அதற்கு 1000 காரணத்தை அவர் சொல்றார். என் முடி வந்து இப்படி இப்படி வளருது, சில பேர் இங்க மட்டும் வளருது, எனக்கு இங்க வளரல, இதெல்லாம் காரணம். இப்லீஸ் இப்படி பேச வைக்கின்றான், காரணங்களை கொண்டு வந்து உங்களுக்கு ஜோடிக்கின்றான். இந்த தடுமாற்றம் இருக்கிறது, இது ஒரு உதாரணம். இப்படி எத்தனை விஷயங்கள் தடுமாற்றம் இருக்கிறதோ இந்த தடுமாற்றம் இருக்கக்கூடாது என்ற முதல் உதாரணத்தை பேசுகின்றான். ஏனென்றால் தடுமாற்ற நிலையிலேயே இருப்பவர்கள் முனாஃபிக்குகள். எப்போதுமே தடுமாற்றத்தினுடைய நிலை. இந்த தடுமாற்றத்தினுடைய நிலையை விட்டு எப்போதாவது இவர்கள் மீண்டு வருவார்களா? லா யர்ஜிஊன். தடுமாற்ற நிலையை விட்டு மீளவே மாட்டார்கள். இதில் முஃமின்களுக்கு ஆகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. மௌத்துக்கு முன்னால் இஸ்லாத்தில் நாம் தெளிவாகிவிட வேண்டும். மரணத்திற்கு முன்னால், மறுமைக்கு முன்னால் தெளிவான இஸ்லாத்தை, குர்ஆனை நாம் பற்றிக் கொள்ள வேண்டும். கடைசி வரை தடுமாற்றத்திலேயே நாம் இருப்போமேயானால் நிச்சயமாக நாமும் முனாஃபிக்குகளை போன்றுதான் தடுமாற்றத்தில் இருப்பவர்களாகவே இருப்போம். முனாஃபிக்குகளுக்கு அழகிய உதாரணம் இவர்கள் தடுமாற்றத்தில் இருப்பவர்கள். இவர்களுக்கு ஒளி ஏந்தியும் கூட இவர்கள் மீண்டும் தங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய நயவஞ்சகத்தினால் அந்த ஒளியை அணைத்து விட்டார்கள். இதே உதாரணத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு விதமாக சொல்கிறார்கள். வேறு விதமாக சொல்கிறார்கள். நபி அவர்கள் எப்படி சொல்றாங்க பாருங்க. அடர்ந்த ஒரு காடு, ஒரு காட்டில் ஒரு தீயை ஒருவர் மூட்டுகிறார். அவர் மூட்டியது குளிர் காய்வதற்காகவோ வெளிச்சத்திற்காகவோ அல்லது தனக்கு சூடு தேவை என்பதற்காகவோ மூட்டினார். இப்படி மூட்டி நெருப்பை மூட்டி கரகரன்னு சொல்லி நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் விட்டில் பூச்சிகள் எங்கிருந்தோ ஓடி வந்து அந்த நெருப்பிலே வந்து விழுகிறது. தூரத்திலிருந்து காணக்கூடிய விட்டில் பூச்சிகளுக்கு தெரியவில்லை அது நெருப்புன்றது. ஆனால் விட்டில் பூச்சிகள் புரிந்து கொண்டது ஏதோ ஒரு ஒளி.
ஏதோ ஒரு ஒளி என்று வந்து விழுகிறது. தீ மூட்டியவர் குச்சியை வைத்து அந்த விட்டில் பூச்சிகளை தடுக்கிறார். ஏனென்றால் நீங்கள் நினைக்கக்கூடிய ஒளி அல்ல இது, இது உங்களை சுட்டு எரித்துவிடும் நெருப்பு என்று இவர் முடியுமான அளவிற்கு தடுக்கிறார். ஆனால் தடுத்த பின்பும் கூட அந்த விட்டில் பூச்சிகள் இவளுடைய தடுத்தலை மீறிக்கொண்டு திமிரிக்கொண்டு ஒளியிலே சென்று விழுகிறது. இப்படித்தான் உங்களுக்கும் எனக்கும் உண்டான உதாரணம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். தீ மூட்டியவன் நான், நபி அவர்கள் சொல்றாங்க, தீ மூட்டியவன் நான். நெருப்பு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு என்பது நரகத்தினுடைய நெருப்பு. ஆனால் இந்த உலகம் உங்களுக்கு அலங்காரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நெருப்பில் விழுவதற்காக செல்கிறீர்கள். உங்களில் ஒவ்வொருவர்களையும் உங்களுடைய விலா எலும்பை பிடித்து பிடித்து நான் இழுக்கின்றேன், இடுப்பை பிடித்து பிடித்து இழுக்கின்றேன். உலகத்தில் மூழ்கி விடாதீர்கள், உலகத்தில் மூழ்கி விடாதீர்கள், உலகத்தில் சென்று அப்படியே மூழ்கி விடாதீர்கள். நீங்கள் செல்லக்கூடிய இடம் நரகமாகத்தான் இருக்கும் என்று ஒவ்வொரு மனிதர்களையும் நான் இடுப்பை பிடித்து பிடித்து விலா எலும்பை பிடித்து நான் இழுக்கின்றேன். ஆனால் என்னுடைய பிடியையும் மீறிக்கொண்டு திமிரிக்கொண்டு நீங்கள் சென்று தீயிலே விழுந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை அனைத்து ஹதீஸ் கிரந்தங்களிலும் நீங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முனாஃபிக்குகளுடைய முதல் உதாரணம் இந்த உதாரணம். அல்லாஹு தாலா காட்டுக்குள் வைக்கக்கூடிய தீயை வைத்து அல்லாஹு தாலா பேசுகின்றான். முனாஃபிக்குகளிலேயே இரண்டாவது வகையினர்கள் ஒருவர் இருக்கிறார்கள்.